இந்தியா இன்னும் எப்படி இருக்குதுங்கிறத இவரையும் இவர் கிராமத்தையும் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். படிப்பறிவே இல்லாம இன்னும் காட்டு மிராண்டியா வாழ்ற ஜனங்க கிட்ட இருந்து இவர் ஒருத்தர் மேல வந்திருக்கார். ரிசர்வேஷன் கோட்டாவுல கிடைச்ச சீட்டுல வெறும் காடா விளக்குல படிச்சு மேல வந்திருக்கார். நமக்கெல்லாம் கிடைக்கிற மாதிரி இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணுங்கிறதுக்காக. இன்னைக்கு ஷூவும் யூனிஃபார்மும் போட்டுக்கிட்டு நமக்கே ட்ரெயினரா வர்றாருன்னா அஹ், இவரை நீங்க ரோல் மாடலா ஏத்துக்கணும்.
எங்க ஊர் பொண்ணுங்க தலைப்பிரசவத்தை என்னதான் பார்க்க சொல்லுவாங்க. என் பார்வையில நிர்வாணமே வேற.
ரிசர்வேஷன் கோட்டால படிச்சவனுக்குலாம் வேற என்ன தெரியும் தப்பா நினைச்சிட்டோம் சார். உங்களுக்கு மார்க் போட வாதியாரே இல்ல.
உங்க ஸ்டூடெண்டா இருக்கிறது பெருமையா இருக்கு சார். எங்களை மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு கேட்க இதுவா நேரம்? போர் கடுமையா இருக்கும், அநேகமா மரணம் கூட ஏற்படலாம். தேவைப்பட்டா பிரிஞ்சும் கூடியும் தாக்குங்க. எந்த நிலையிலையும் பயந்துராதீங்க. சரமாரியா சுடுங்க, சுட்டுக்கிட்டே முன்னேறுங்க. தமிழரோட வீரத்தை உலகமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்களும் நிரூபிங்க. எதை கத்துக்கிட்டாலும் எதை படிச்சாலும் சர்வதேச அரசியலை படிங்க. பொது உடைமை அரசியலை விட சிறந்தது வேற எதுவுமே இல்லை.